உள்ளத்தின் காதல் உனக்காக சங்கரேஸ்வரி அத்தியாயம் பத்து. யோகேஷிற்கு நேரம் சரியில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சரியாக முல்லையை அழைத்துச் சென்ற நேரம் கடைவீதியில் இருவரையும் கவனித்து விட்டார் தந்தை. நாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோம் என்ற உறுத்தல் கூட இல்லாத உல்லாசமாக இருக்கிறானே, இப்படி பொது வெளியிலும் என்னை அவமானப்படுத்தும் எண்ணமா என்ன? மேலும் கொதித்து போனார். வீட்டில் வந்து மனைவி பத்மாவிடம் அதையே சொல்லி சீறினார். கணவனின் நிலையறிய பத்மாவும் தற்போது எதுவும் மகனுக்கு சாதகமாக பேசக்கூடாது என அமைதி காத்தார். இறுதியில் பத்மாவின் பழைய ஆலோசனையை ஏற்றவர் இருவருக்கும் ஊரறிய வரவேற்பு ஒன்றை வைப்பதற்கு ஒத்துக்கொண்டார். அதிலே முகமலர்ந்த பத்மா, கல்யாணமே முடிக்காம எப்படிங்க ரிசப்ஷன் வைக்க முடியும் என்க. அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற என்றார் கடுப்போடு. பம்மிய பத்மா மெல்லிய குரலில், அப்படியே காலையில சிம்பிளா கோவில் வச்சு கல்யாணத்தை முடிச்சுட்டு ஈவினிங் சிறப்பா ரிசப்ஷனை வச்சுக்கலாங்க என்றார் ஆசையாக. மேலும் எரிச்சலுற்று முறைத்த சரவணவேல் வேறு வழி இல்லை என்பதால், பெத்த கடமைக்கு அதையும் செய்யறேன், போய் சொல்லு அவங்கிட்ட என்க பத்மா தலையாட்டினார். இங்க பாரு, ஊருக்காக மட்டும்தான் செய்யறேனே தவிர அவனை ஏத்துக்கிடலாம் மாட்டேன். ஒதுக்கி வச்சதை ஒதுக்கி வச்சதா பாத்துக்கோ என்றவர் சென்றார். ஏதோ இந்த அளவிற்கு இறங்கி வந்ததை இப்போது போதுமென நினைத்த பத்மா ஆசுவாசமாக மூச்சு விட்டார். சரவணவேலும் சொல்லியது போல அதற்கான ஏற்பாடுகளை உடனே துவங்கியிருந்தார். காலையில் உணவை உண்டுவிட்டு யோகேஷ் வெளியே சென்றிருந்தான். அவள் சமையலின் ருசி ஏதோ ஒரு வகையில் அவன் நாவை அடிமைப்படுத்தியிருந்தது. அவள் சமைக்க துவங்கி இருந்ததிலிருந்து வீட்டில்தான் அவனுக்கு சாப்பாடு. எத்தனை நேரமானாலும் எவ்வளவு பசியானாலும் சரியாக வீட்டுக்கு வந்து விடுவான். முல்லையும் தன் வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு ஓய்வாக அமர்ந்திருப்பாள். அப்போதுதான் அழைப்பு மணி அன்று இசைக்க யாராக இருக்கும் என்ற யோசனையில் நினைத்தபடியே எழுந்து பார்க்க சென்றாள். யோகேஷ் எப்போதும் சாவி வைத்திருப்பார். அழைப்பு மணியை இசைக்காது அவனை திறந்து நேராக உள்ளே வந்து விடுவான். கதவை திறந்தவள் எதிரே இருக்கும் பத்மாவை கண்டு திடுக்கிட்டவளுக்கோ நெஞ்சம் படபடவென அடித்துக் கொண்டது. எங்கே தன்னை திட்டுவாரோ, வீட்டை விட்டு விரட்டி விடுவாரோ என்றெல்லாம் பயம் பிடித்து ஆட்ட, வீட்டுக்கு வந்தவங்களை உள்ள வர வைக்க மாட்டியா என்ன என்றபடி அவளை தாண்டி உள்ளே வந்தார். அதன் பிறகே உணர்வு வர அசையுற்றவள், வாங்க என்றாள் வரவேற்பாக. அவரோ, என் வீட்டுக்குள்ள என்னையே வரவேற்கிறியா என்க இப்படி குதர்க்கமாக பேசினால் என்ன பதில் சொல்வதாம் என அவள் விழித்து நின்றாள் ஒரு நொடி. அவள் பதிலை எதிர்பாராது அவரோ ஆராய்ச்சியோடு வீடு முழுவதையும் சுற்றி வர அவர் பின்னே வந்தவள், அவர் இல்லையே வீட்ல என்றாள் மெல்லிய குரலில். ரொம்ப நல்லது, நான் அவனை பார்க்க ஒண்ணும் வரல என்றவர் சமையலறையும் ஒரு எட்டு பார்த்துவிட்டு ஹாலிற்கு வந்தார். இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட வீட்டில் ஒரு அறையில் ஒரு படுக்கை இருக்க, இங்கே ஹாலில் ஒரு ஓரம் பாய் ஒன்று சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. தன்னைத்தான் பார்க்க வந்துள்ளாரா ஏனோ மனதில் நினைத்தவள் சட்டென பாயை விரித்து அவரை அமரச் சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் புகுந்தாள். சில நிமிடங்களுக்குள் மணக்கும் காஃபி டம்ளரை நீட்ட மறுக்காது வாங்கி கொண்டவர் அவளையும் அருகே அமர வைத்தார். அவர் மேல கோபமா? அப்படியெல்லாம் கோபம் படாதீங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க என்றாள் கெஞ்சுதலாக.
என் மகன் நல்லவனு என்கிட்டயே எடுத்து சொல்றத பாரு, மனதில் மெச்சுதலாகவே நினைத்தார். ஆமா, உன் பேர் என்ன? என்ன சொன்ன? என் பேரு முல்ல, என் ஊரு நெல்ல என்றவள் இழுத்த ராகத்தில் மெல்ல அவர் இதழ் மலர அப்போதுதான் சற்று தணிந்தாள் முல்லை. மேலும் பெற்றோர்கள் குடும்பம் பற்றி விசாரிக்க ஒவ்வொரு கேள்விகளுக்கும் விடைத்தாளில் எழுதும் பதில் போலே சிரத்தையோடு மெல்ல பதிலுரைத்தாள். அதில் அன்னையை இழந்தவள் என்றறிய உள்ளம் உருகியவர் அளவெடுத்துக் கொள்ள துடித்தார். அத்தனையும் கேட்டுக்கொண்டவர் முகம் இலக, காஃபி நல்லா இருக்குமா, நான் போட்டது கூட இவ்வளவு ருசி வந்திருக்காது என்றார் பாராட்டுதலோடு. அழகாக சினுங்கல் போலே வெக்கம் கொண்டவள், அவர் கூட இப்படித்தான் சொல்லுவாரு என்றிட, ஓஹோ, புதுசா ஒருத்தி வரவும் என் சமையல் அவனுக்கு மட்டமாச்சோ, சரிதான் அவனுக்கு ஒரு நாள் இருக்கு என்றவருக்குள் மனதில் மகனை எண்ணி பூரிப்புத்தான். அவர் சிரித்தபடி சொல்லியதில் அவளும் சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதன் பின் வந்தவர் விடைபெற்று சென்றுவிட அவளும் தன் பணிகளை தொடர்ந்தாள். இத்தனை கேள்விகள் கேட்க பதில் சொல்லியவளுக்கு ஏன் கேட்கிறீர்கள் என எதிராக ஒரு கேள்வி கேட்க தெரியவில்லை. மதிய உணவிற்கு வந்த யோகேஷிடம் பத்மா வந்து சென்றதை அவள் உரைக்க ஏதோ தன் அன்னை வந்து தோண்டி துருவியுள்ளதை புரிந்தது. ஏன் வந்தாங்கன்னு கேட்டையா எங்க? அது எப்படிங்க கேட்க முடியும், அவங்க வீடு அவங்க வருவாங்க தானே என்றாள் நியாயமாக. அது சரி, உன்னை ஏன் விசாரிக்கிறாங்கன்னு கூட நீ விசாரிக்கலையா என்க அப்போதுதான் நினைவு வந்தவளாக தன் தலையில் தானே கொட்டிக்கொண்டு இல்லைங்களே என்றாள் பரிதாபமாக. இவளா மனதில் நொந்தவன் வெளியில் அவள் முகபாவனங்களை ரசிக்கத்தான் செய்தான். எதுவும் தப்பா செஞ்சுட்டேனுங்களா என்றவள் பதற, இல்ல இல்ல விடு, இதை நான் பாத்துக்கிறேன் என்றவன் உண்டு முடித்து எழுந்து சென்றிருந்தான். யோகேஷிற்கு தெரியும் தன் அன்னையால் ஒருபோதும் தன்னிடம் கோபம் கொள்ள இயலாதென. தன்னை பார்க்கத்தான் வந்திருப்பார் தான், இல்லாததால் அவளிடம் ஏதோ பேசி சென்றிருப்பார் என்றே நினைத்தான். ஆகையாலே என்னென்ன கேள்விகளில் எத்தனை ஆழம் விசாரித்தார் என அவன் கேட்காது போனான். கோவிந்தனை விரைந்து தேடும்படி நண்பனை துரிதப்படுத்தியவன் நண்பனின் மூலம் மேலும் ஒரு தனியார் துப்பறியும் நிறுவனத்தையும் தொடர்பு கொண்டிருந்தான். இதற்கிடையிலும் எப்போதும் போலே அவன் அலுவலக வேலைகளை கவனித்துக் கொள்ள நேற்றைய நண்பகலில் இருந்து இப்போது தந்தை அலுவலகம் வந்திடாது என்னவோ போலிருந்தது. இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது வீட்டின் சுற்றுச்சுவரை எட்டி பார்க்க வீடு மூடியே இருந்தது. வெளியூர் எங்கும் சென்று விட்டனரா, எங்கு சென்றனர் என குழம்பினான். அலுவலகத்தில் தந்தை இல்லாத நேரம் பெரியதொரு ஆர்டர் வர மேனேஜர் அவனிடம் வந்து நின்றார். ஏன் அங்கிள் என்கிட்ட சொல்றீங்க, எப்பவும் அப்பா கிட்ட தானே பேசுவீங்க, அவர் இல்லையா என்ன? அப்புறம் குறைவான அமௌண்ட்டுக்கு பேசிட்டேன் நஷ்டப்பட வச்சுட்டேன்னு குறை சொல்லுவார்ல என்ன என்றவன் சளைத்துக் கொள்ள, அவர்தான்ப்பா உங்ககிட்ட கேட்க சொன்னாரு, உங்க கல்யாண ஏற்பாடுகளை அவர் கவனிக்கிறதால பிஸியா இருக்காரு, ஆபீஸ் வேலை எல்லாம் அவங்கிட்டயே பேசிக்கோன்னு நேத்தே என்கிட்ட சொல்லிட்டார்ப்ல என்றார். வாட் மேரேஜா என வாய் விட்டே முணுங்கியவனுக்கு பெரும் அதிர்ச்சி. ஆமா சார், ரிசப்ஷன் இன்விடேஷன் ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க என்க தலையில் அடித்துக் கொண்டவன் பதிலின்றி அலுவலக அறை நோக்கி சென்றான். இரண்டு நாட்களாக உள்ளே வரவில்லை. வெளி வேலைகளைத்தான் பார்த்துக் கொண்டிருந்தான். உள்ளே வந்தவன் சற்று முற்றும் பார்க்க மேசையில் அழைப்பிதழ்களும் அதன் மேல் உரையில் உறவினர்களின் பெயர்களும் எழுதியிருந்தது. உள்ளே விரித்து பார்க்க யோகேஸ்வரன் முல்லை என்றே இருக்க ஏன் தான் இப்படி தவறாக அனைத்தையும் செய்கிறார்களோ என நொந்து கொண்டான். தான் அறியாத இத்தனை விரைவாகவா ஏற்பாடுகள் நடந்திருக்கிறது? இதற்குத்தான் அன்னை வீட்டுக்கு வந்து சென்றாரா? இப்போதாவது என்னிடம் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே, இனி என்ன செய்வேன் என நொந்து கொண்டான். குழப்பமும் யோசனையும் மனதில்தான். அதே நேரம் அவன் கட்டுப்பாட்டையும் மீறி மெல்ல கைகள் இருவரின் பெயரையும் ஒன்றாக வருடி ரசித்தது. ஆக அழைப்புதல் அடித்து ஊர் ஊராக சென்று உறவினருக்கும் வைக்கும் வரை சென்று விட்டனரே. தன் மீதான அவர்கள் பாசத்தை நினைத்தவனோ உள்ளம் நெகிழ்ந்து தான் போனான். அதுவரையிலும் யார் என்னவும் நினைத்துக் கொள்ளட்டும், அதற்கு நான் பொறுப்பாக முடியாது என்ற எண்ணத்தில் இருந்தவன் தன்னோடு சேர்த்து முல்லையின் பெயரையும் சிக்கலில் வைத்தது புரியவே தவித்து நின்றான். நேராக வீட்டுக்கு வந்தான். உள்ளே நுழைகையிலே அன்னையின் குரல் தான் செவி தீண்டியது. ஏக கடுப்பில் உள்ளே வர ஹாலில் அன்னையும் முல்லையும் ஒன்றாக அமர்ந்திருந்தனர். அவர்கள் முன்னே நகைப்பெட்டிகளும் புது புடவைகளையும் உரித்து வைக்கப்பட்டிருந்தனர். இருவரும் அத்தனை ஒற்றுமையாக புடவையை பார்த்து கொண்டிருக்க அருகில் வந்து அமர்ந்தான். அவனை கண்டவளோ இதழ் மலர, இது நல்லா இருக்கா என ரோஸ் நிற பட்டை தன் தோளில் வைத்துக் கொண்டபடி கேட்டாள். நீர் ததும்பும் தாடகத்தில் பூத்த செழிப்பான செந்தாமரை போலே வனப்பான மேனியில் படர்ந்திருந்த புடவை மேலும் அவளை அழகூட்டி காட்ட தன்னிலை மறக்க இமைக்காது ரசனையாகத்தான் பார்த்திருந்தான். சில நொடிகள் என்றாலும் அவன் பார்வை பரிமாற்றம் சரியாக பெற்றவரான பத்மா புரிந்து கொண்டார். பத்மா சிறும அந்த சத்தத்தில் கலைந்தவனும் உம் அவளுக்கு பதில் சொல்லும் விதமாக தலையசைத்துவிட்டு அன்னையின் புறம் திரும்பினான். உஷ்ண பார்வையை அன்னையின் முறைத்தவன், முல்ல போய் ஒரு கிளாஸ் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வாயேன் என குரல் கொடுத்தான். அவள் எழுந்து செல்ல, என்னம்மா இதெல்லாம் என்றான் மெல்லிய குரலில் கடுப்பாக. பார்த்தா தெரியலையாடா, பட்டு புடவடா இது, கல்யாணத்துக்கு மட்டும்தான், ரிசப்ஷனுக்கு நீயும் அவளும் ஜோடியா போய் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க என்றவர் பதில் சொல்ல, ஐயோ அம்மா என்ன காரியம் செய்றீங்க, கல்யாணம் செஞ்சு வைங்கன்னு இப்ப நான் கேட்டனா என்றான் பல்லை கடித்தபடி. நாங்க உனக்கு நல்லதுதான் போ செய்யறோம், நீ பேசாம இரு என்றவர் அதட்ட, நான் இப்ப கல்யாணம் செஞ்சுக்கிற ஐடியாலே இல்ல, வேண்டாமா நிறுத்துங்க என்றான் பிடிவாதமாக. வேண்டாமா, பொண்ணு பாவம் பொல்லாததுடா, அந்த பொண்ணை ஏமாத்த நினைக்காத, கல்யாணம் செஞ்சுக்கான ஒன்னா இருக்கிறது தப்பு இல்லடா, இது ஒரு முறையா சொல்லு. அட கடவுளே, எப்போதும் தன்னை தவறாகத்தான் நினைப்பார்களா என மனம் வெம்பினான். அட அம்மா, என்ன நடந்தது விஷயம் தெரியாம நீங்களா முடிவு செய்யாதீங்க, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லம்மா, நாங்க என்ன வேணா இருக்கட்டும் அம்மா, நான் சொல்றேன், இந்த பொண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கோ என்றார் உறுதியாக. அப்படி ஒரு உறுதியை அவரிடம் இத்தனை ஆண்டுகளில் ஒரு நாளும் அவன் பார்த்ததே இல்லை. அவர் முகத்திலும் குரலிலும் இருந்த உறுதி அவனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச இயலாது அவனை முடக்கியது. அதே நேரம் முல்லை வந்துவிட, இந்த ஊர் உலகத்திலே நீங்க தான் நல்ல அப்பா அம்மா என மெல்லிய குரலை முணுங்கியபடி சலித்துக் கொண்டான். அவள் ஜூஸ் டம்ளரை அவனிடம் நீட்ட அமைதியோடு அவன் வாங்கி பருக, எப்படிரா அம்மா போட்டு தருவதை விட குளுக்குளுன்னு இருக்கோ என்றவர் கேலியாக கேட்க திரு திருவென விழித்தவன் ஒரு நொடிக்கு பின்னே புரிந்து கொண்டான்.
இத கூடவா சொல்லிட்டா என்றெண்ணத்தில் முல்லையை முறைக்க அவளுக்கு அது கூட புரியவில்லை. மேலும் சிறிது நேரம் பேசிவிட்டு விடைபெற்று சென்றார் பத்மா. அவர் சென்ற பின்னே, ஆமா இப்ப எதுக்கு உனக்கு பட்டு புடவை எல்லாம் கொடுத்துட்டு போறாங்கன்னு தெரியுமா என்றவன் கேட்க வேகமாய் தலையாட்டியவள், நாளன்னைக்கு கல்யாணத்துக்கு கட்டிக்கிடுங்க என்றாள். என்ன இவ்வளவு பெரிய விஷயத்த எளிமையா எடுத்துக்கிற அப்படின்னா இவளுக்கு சம்மதம் தானா என அதிர்ந்தான். அதையும் விட ஏனென்றே தெரியாத இதமும் சுகமும் இதயத்தில் பரவும் உணர்வு. அதன் பின்னே நினைவு வந்தவனாக, ஆமா யாருக்கு கல்யாணம்னு தெரியுமா என்றவன் கேட்க, இல்லங்க அதை கேட்கலையே நானு என்றவள் பழக்கம் போலே தலையில் கொட்டி கொண்டாள். இம்முறை அவனுக்கு சிரிப்பதா அழுவதா என்றறியாத அவஸ்தையான நிலை. சற்றே அவளை ஆழமாக பார்த்து, நம்ம ரெண்டு பேருக்கும் தான், அதுக்குதான் ஏற்பாடு செய்யறாங்க என்றான். ஐயோ ஐயோ, நான் கோவிந்த மாமாவை கட்டிக்கிறீங்களா எங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கேனே, அதனாலதானே ஊரை விட்டே கல்யாணத்தை விட்டு தேடி இங்க வந்தேன். இப்போ திரும்பவும் கல்யாணமா? இங்க இருந்து நான் ஓடி போகணுமா? எங்க போவேன்? இப்ப என்ன பண்ணுவேன் நானு? அவள் உடனே அழுது புலம்ப உஷ்ணமாய் முறைத்தான் யோகேஷ். தன்னுடனான திருமணத்தை பற்றி யோசிக்காது அதிலிருந்து தப்பிப்பதை பற்றி புலம்புகிறாளே என்றிருந்தது. என்றவன் அதட்ட கப்சிப் என வாயை மூடியவள் மருண்ட பார்வையில் அவனை நோக்க, நீ ஏன் அழுகிற, நான் தான் அழ வேண்டியது என்றான் ஏமாற்றமாக. அப்ப அழுங்க என்றவள் அசால்ட்டாக சொல்ல, எல்லாம் என் விதி என வாய்க்குள்ளே முணங்கினான். இங்க பாரு, திரும்பவும் ஓடி போறேன்னு சொல்லிக்காம போ, எதுவும் பிரச்சனை இல்ல மாட்டிக்காத, ஒவ்வொரு தரமும் காப்பாத்த என்ன மாதிரி ஒரு நல்லவன் வரமாட்டான் என்றவன் அறிவுரை வழங்க, அப்போ நம்ம கல்யாணம் என்றாள் தெளிவாக. போற வரைக்கும் போகட்டும், அதை நான் பாத்துக்கிறேன் என்றவனின் வார்த்தையில் நம்பிக்கையுற்றவள் தலையாட்டினாள். ஆனால் யோகேஷிற்கு மனதில் சுருக்கென்ற வலி. அதென்ன, தான் மாப்பிள்ளையாக நிற்கையில் தன்னை விடுத்து அந்த கோவிந்தனை திருமணம் செய்து கொள்வாளாமே, தன்னை விட அந்த திருடன் அவளுக்கு முக்கியமானவனாகிவிட்டான் என்ற ஆதங்கம், ஆற்றாமை நெஞ்சம் கொதித்து விம்மியது. எதனால் என்றுதான் அவன் சிறிதும் ஆராயவில்லை. நன்றி.